அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய at NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனல்ல இன்றைக்கு நாம பார்க்க போகக்கூடிய MCQ multiple choice question கேள்வி என்னன்னா, மின்காந்த அலைகள் அப்படிங்கிற பாடத்துல, அதாவது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் பாடத்துல நம்முடைய Class 12 சிலபஸ்ல இருக்கிறது நம்ம பார்க்க போகிறோம். என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, V is equal to VI இதான் என்ற திசை வேகத்துடன் ஒரு மின்காந்த அலை ஒரு ஊடகத்தில் பரவுகின்றது. ஸோ மின்காந்த அலைக்கான ஈக்குவேஷன் வந்து V is equal to VI அப்படின்னு என்ன சார் அர்த்தம்? இதுக்கு வந்து ஐ காம்பனண்ட் மட்டும் தான் இருக்குது, ஜே கே எல்லாம் இல்லை அப்படின்னு என்ன அர்த்தம்? ஐங்கிறது என்னது? எக்ஸ் அச்சில் இருக்கக்கூடிய ஓரலகு வெக்டாரை தான் நம்ம ஐ என்று சொல்லுவோம் இல்லையா? சரி, அந்த அடிப்படையில இந்த மின்காந்த அலை வந்து பாசிட்டிவ் எக்ஸ் டைரக்ஷன்ல போகுது. ஏன்னா மைனஸ்ல இல்லையா, மைனஸ் ஈக்குவல் இல்லை. ஸோ பாசிட்டிவ் எக்ஸ் ஆக்சிஸ்ல எக்ஸ் அச்சில் இது பரவுகிறது. சரி, இந்த அலையின் மாறுதிசை மின்புலம் பிளஸ் ஒய் அச்சின் திசையில் உள்ளது இருந்தால் அதன் மாறுதிசை காந்தப்புலம் டேஷ் இருக்கும். டேஷ் என்ன சார்? மைனஸ் ஒய் திசையில், மைனஸ் எக்ஸ் திசையில், பிளஸ் இசட் திசையில், மைனஸ் இசட் திசையில், இப்படி நாலு விதங்கள் கொடுத்துருக்காங்க. நம்ம போன நேற்று பார்த்த கணக்கில் கூட பார்த்தோம்னா, மின்காந்த அலையை பொறுத்த மட்டும் அதன் மின்காந்த அலையினுடைய பரவு திசை, மின்புல வெக்டாரின் திசை மற்றும் காந்தப்புல வெக்டாரின் திசை இவை மூன்றும் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக இருக்கும். அப்படின்னு என்ன சார் அர்த்தம்? இந்த மின்காந்த அலையினுடைய திசை எக்ஸ் அச்சு என்று சொன்னால், மின்புலத்தினுடைய திசை ஒய் அச்சு என்று சொன்னால், காந்தப்புலத்தின் திசை இந்த இரண்டுக்கும் செங்குத்தாக, இரண்டுக்கும் செங்குத்தாக என்ன சார் இருக்கும்? இது எக்ஸ், இது ஒய், அப்படி இருக்கும் இசட், அவ்வளவுதான். சரியா? சோ ஒன்றுக்கொன்று நம்ம நேற்றைய ஸ்லைடுலேயே பார்த்தபடி மின்காந்த அலை பரவு திசை, மின்புல வெக்டாரின் திசை மற்றும் காந்தப்புல வெக்டாரின் திசை இவை மூன்றும் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக இருக்கும். இங்கே கொடுக்கப்பட்ட தரவுகளின்படி கொஸ்டின் என்ன கொடுத்திருக்கிறாங்களோ அதன்படி பார்த்தா மின்புலம் பிளஸ் ஒய் அச்சின் நேர் திசையில் உள்ளது, அலை எக்ஸ் அச்சின் நேர் திசையில் உள்ளது. ஆகவே காந்தப்புலம் பிளஸ் இசட், அதாவது ஒய் அச்சின் நேர் திசை பிளஸ் இசட் திசையில் இருக்கும். அப்போ ஆப்ஷன் சி மூன்றாவது தெரிவு சரியான விடை. சில கேள்விகள் வந்து கொஞ்சம் ஈஸியா இருக்குது, சில கேள்விகள் வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. எப்படியா இருந்தாலும் நம்ம இது எல்லாத்தையுமே படிச்சு தான் ஆகணும். ஓகேயா? எனவே நம்ம இதே மின்காந்த அலைகள் அப்படிங்கிற பாடத்துல வேறு ஒரு கேள்வி வந்து நாளைய வீடியோவில் காணொலியில வந்து நம்ம பார்க்கலாம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.